ஈரோடு மாவட்டம் பெருந்துறையை அடுத்துள்ள எல்லப்பாளையம் பகுதியை சேர்ந்தவங்க தான் கோட்டை ராஜா மகாலட்சுமி தம்பதிகள். திண்டுக்கல் மாவட்டம் மல்லம்பட்டி நிலக்கோட்டையை சேர்ந்தவர் தான் கோட்டை ராஜா, வயது 24. இவர் பல்லடம் பகுதியிலுள்ள ஒரு தனியார் நூல் மில்லில் எலக்ட்ரீஷியனாக வேலை செய்தபோது அதே பஞ்சு மில்லில் வேலை பார்த்து வந்த மயிலாடுதுறையை சேர்ந்த மகாலட்சுமி, வயது 25 என்ற பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இருவருமே திருமணம் செய்து கொண்டு ஈரோட்டில் உள்ள பல்வேறு இடங்களில் வாழ்ந்து வந்தனர். இந்த நிலையில்தான் மகாலட்சுமிக்கு பஞ்சு மில்லில் வேலை செய்ததால் ஆஸ்மா பிரச்சனை ஏற்பட்டு பஞ்சு மில்லுக்கு வேலைக்கு போவதை நிறுத்திவிட்டு விவசாய கூலி வேலைக்கு சென்றிருக்கிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் மகாலட்சுமிக்கு ஏற்கனவே திருமணமாகி சிவகார்த்தி என்ற கணவரும் 7 வயதில் ஒரு பெண் குழந்தை இருப்பதும், குழந்தைக்கு 1 வயதாக இருக்கும்போதே மகாலட்சுமியின் தந்தை உயிரிழந்த நிலையில் தாயான மாதவியையும் தன்னுடைய கணவனையும் பிள்ளையையும் விட்டுவிட்டு பல்லடம் பகுதிக்கு வேலைக்கு வந்ததும் கணவரான கோட்டை ராஜாவுக்கு தெரிய வந்து அவர் அதிர்ச்சியடைந்துள்ளார். இதனால் கோட்டை ராஜாவுக்கும் அவரது மனைவியான மகாலட்சுமிக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. மகாலட்சுமி தனக்கு திருமணமானதையும் தனக்கு குழந்தை இருப்பதையும் மறைத்த பிரச்சனையை தீராத நிலையில் கூலி வேலைக்கு சென்ற மகாலட்சுமிக்கு அங்கு வேறு ஒரு நபருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கணவன் வேலைக்கு சென்ற பிறகு அவருடன் தன்னுடைய வீட்டில் அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்துள்ளார். அதே போல அன்றும் அவர் உல்லாசமாக இருந்தபோது திடீரென வீட்டுக்கு வந்த கணவன் அதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். ஏற்கனவே தனக்கு ஒரு கணவனும் குழந்தையும் இருப்பதை மறைத்து தன்னுடன் வாழ்ந்து வந்த மகாலட்சுமி வேறு ஒரு நபருடன் உல்லாசமாக படுக்கையில் இருப்பதை பார்த்து கோட்டை ராஜாவுக்கு ஆத்திரம் தலைக்கேறியுள்ளது. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை நினைத்து தினமும் மனைவியான மகாலட்சுமியுடன் வாக்குவாதம் செய்து சண்டையிட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மகாலட்சுமிக்கும் அவரது கணவரான கோட்டை ராஜாவுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையில் காதலித்து திருமணம் செய்த மனைவி தனக்கு துரோகம் செய்ததை தாங்கிக் கொள்ள முடியாமல் தான் கட்டிய தாலியுடனும் சேர்த்து மகாலட்சுமியின் கழுத்தை அவர் நெரித்திருக்கிறார். இதில் மகாலட்சுமி மயங்கியதும் ஆத்திரம் தீராமல் மகாலட்சுமியை சேலையால் கழுத்தை நெரித்து அவரை துடிக்க துடிக்க கொன்றுள்ளார் கோட்டை ராஜா. அதன் பின்னர் மகாலட்சுமியின் உடலை வீட்டிலேயே போட்டு விட்டுவிட்டு அவர் வெளியே சென்றிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த வீட்டின் உரிமையாளரான நந்தகுமார் மகாலட்சுமி உயிரிழந்து கிடந்ததைக் கண்டு காவல் அவசர உதவி எண்ணான 100க்கு தகவல் தெரிவித்தும் இருக்கிறார். காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தும் இருக்கிறார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த பெருந்துறை காவல்துறையினர் மகாலட்சுமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் சந்தேக மரணம் என முதலில் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டனர். காவல்துறை நடத்திய தீவிர விசாரணையிலும் பிரேத பரிசோதனையிலும் மகாலட்சுமி கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து தலைமறைவாக இருந்த அவருடைய கணவரான கோட்டை ராஜாவை பெருந்துறை அருகே உள்ள பொத்தாம்பாளையம் பகுதியில் காவல்துறையினர் அவரை அதிரடியாக கைதும் செய்தனர். தொடர்ந்து கோட்டை ராஜாவிடம் விசாரணை நடத்திய காவல்துறையினர் சந்தேக மரண வழக்கை கொலை வழக்காக மாற்றி கோட்டை ராஜாவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர்.